Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்தியா முழுக்க ஒரு சந்தோஷமாய் கொண்டாடுகிற ஒரு சுதந்திர நாள். இந்த அருமையான நாளில் கூட பல இடங்களில் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று கூடி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறார்கள், உபவாசிக்கிறார்கள். போகட்டும், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நமக்கு இன்னைக்கு கர்த்தர் என்ன தருகிறார்? இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கு தருவேன், இரட்டிப்பான நன்மையை தருவேன். ஆண்டவருடைய அன்பு கரம் உங்களை தொட்டு பலப்படுத்த நான் விசுவாசிக்கிறேன். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும், பூமிக்குரிய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும். இந்தியா சுதந்திரம் அடைவதற்காக பட்ட கஷ்டங்கள் ரொம்ப அதிகம். ஆனால் அந்த ஆசீர்வாதங்களை காத்து கொண்டார்களா என்று சொல்லி பார்த்தால், இன்று இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவர்களே லஞ்சம். இந்தியாவிலேயே இன்னைக்கு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. ஒருவருக்கு விரோதமாக பெரிய விஷயங்களை அரசியல் தலைவர்கள் வார்த்தைகளால் அள்ளிக்கொண்டு வீசிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட சூழலில் கர்த்தருடைய அன்பை நோக்கி பார்க்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆம், இரட்டிப்பான நன்மை. ஒரு விஷயம் ஆண்டவர் சமூகத்தில் உபவாசித்து கண்ணீரோடு நான் காத்து கொண்ட டைமிங்கில் ஆண்டவர் கேட்டார், உனக்கு என்ன வேண்டும்? எனக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தில் எனக்கு கிருபைகள் வேண்டும், வரங்கள் வேண்டும், வல்லமைகள் வேண்டும் என்று சொன்னேன். கர்த்தர் கொடுத்தார், கிருபைகளையும் கொடுத்தார், வல்லமையும் கொடுத்தார், வரங்களையும் கொடுத்தார். ஆனால் போக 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 நமக்கு அப்பொழுதுதான் தேவைப்படுகிறது பூமிக்குரிய ஆசீர்வாதம். அந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாயிற்று. இந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வளரணும், பெருகணும், அது ரெட்டிப்பாக மாறணும். அதுதான் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஏசப்பாட்ட கேட்கும்போது இரண்டு விதமான ஆசீர்வாதங்களும் கேட்க வேண்டும். அருமையான பேதுரு இப்படி சொன்னார், ஆண்டவரே, உமக்காக நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி கேட்டபோது ஆண்டவர் நான் நிறைவாக ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். பேதுரு கையில் வாங்குகிற அளவிற்கு அவரால் முடியாதபடிக்கு அவருடைய பாதத்தில் கொண்டு வந்து அவ்வளோ ஆசீர்வாதங்களை கொட்டினார்கள். அவர் கரங்கள் மூலமாக கிருபைகளும் வரங்களும் வல்லமைகளும் பெருகிறது. இரட்டிப்பான நன்மையை தருவேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் இரட்டிப்பான நன்மைகளை தருவாராக.
கிருபைகளாலும் வரங்களாலும் நிரப்புவாராக. வல்லமையால் நிரப்புவாராக. அபிஷேகத்தால் நிரப்புவாராக. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். ஏமாற்றங்கள் ஓடட்டும். அந்த தேவனுடைய மகிமையின் பிரசன்னம் உங்களை தொட்டு பலப்படுத்தும். தேவ கிருபை உங்களை தொட்டு பலப்படுத்தும். தேவனுடைய தயவு உங்களை தொட்டு பலப்படுத்தும். தேவனுடைய இரக்கம் உங்களை தொட்டு பலப்படுத்தும். அந்த அன்பு தெய்வம் கூட இருக்கிறார். அந்த பாச தெய்வம் கூட இருக்கிறார். அந்த நேச தெய்வம் உங்க கூட இருக்கிறார். ஆண்டவரை பார்த்து கேட்கலாமா? நம்பிக்கையுடைய சிறைகள் அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் சொன்னீங்களேப்பா. நாங்கள் இரட்டிப்பான நன்மையில் அப்பா நிரம்பி வழிய வேண்டும் ஆண்டவரே. இரட்டிப்பான நன்மையால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. எங்களுக்கு கிருபை செய்வீராக அப்பா, நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இரட்டிப்பான நன்மையை தருவேன்னு சொன்னீங்களே, இயேசுவின் நாமத்தினால இந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரத்துக் கொள்கிறோம். கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.